ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். எப்படி கஷ்டப்பட்டு அம்மா அப்பா கிட்ட சம்மதம் வாங்கிடுறாங்க அபி. அங்கே பாட்டிக்கு போய் பார்க்கணும், நமக்காகத்தானே அவங்க வந்து கால் விழுந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் கிளம்பி போகிறாங்க. பார்த்தீங்கன்னா அபி என்ன பண்ணுறாங்க, வாசலில் நிற்கிறாங்க. அந்த வீட்டை பார்க்குறாங்க ஒரு மாதிரியா. இந்த வீட்டில் தானே பிரச்சனை நடந்து நம்ம அவமானப்பட்டு போனோம், மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்திருக்கோமே அப்படின்னு ஒரு நினப்போடு தான் உள்ளுக்க வராங்க. ஆனால் வந்தீங்கன்னா பார்த்தா அங்கே பாட்டி நல்லா வரவேற்கிறாங்க. ஆனால் அதை பார்த்துட்டு அங்கே இருக்கிறவங்க சித்தி சித்தப்பா பார்த்துட்டு இவ எதுக்கு இங்கே வந்தா அப்படின்னு சித்தப்பாங்கார செம்மையாக திட்டுறாங்க. அதுக்கப்புறம் ராகவ் வந்துட்டு நான் தான் சித்தப்பா வர சொன்னேன், பாட்டிக்காக தான் அப்படிங்கிறாங்க. உடனே எதுக்காடா என்ன நினச்சிட்டு இருக்கிய அப்படின்னு ஆகாஷ் அப்பா கத்துறாங்க. உடனே பாட்டி வந்துட்டு ஏன்டா எனக்காக நான் இது ஒரு முடிவு கூட எடுக்கக்கூடாதா, எனக்காக தான் வந்திருக்கா, யாரும் இதை பற்றி பேசக்கூடாது அப்படின்றாங்க. உடனே என்னமோ பண்ணி தொலைங்க வாமா, அவ அஞ்சலி தான் பொண்டாட்டியை கூப்பிடுறாங்க சுந்தரியை, சீக்கிரமாக கல்யாணத்துக்கு போகணும், என்னமோ பண்ணுங்க, ஆனால் ஏதாவது வந்துச்சு அப்போ நடக்கிறதே வேற அப்படின்னு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. அப்படி இருந்துட்டு அட விடுங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு, பாட்டி என்னன்னு இருக்கு இப்போ காலுக்கு, நான் ஆட்டுக்கால் சூப்பு வச்சு தரவா, நாளையிலேருந்து நானே செஞ்சு எடுத்துகிட்டு வரேன் அப்படி இப்படின்னு அன்பாக பேசுகிறாங்க பாட்டிக்கிட்ட. அடுத்து பார்த்தீங்கன்னா ராகவ் அக்காவும் அப்படி அழகாக பேசிக்கிறாங்க. ராகவ் வந்து பார்க்குறாங்க. அப்படியே நின்றுட்டு பேசிக்கிட்டு இருக்கையில ஆகாஷ் வர்றாரு ஒரு நாக்குட்டியை எடுத்துக்கிட்டு. பார்த்தோன்னே ஏ அபி வந்திருக்காங்க அப்படின்னு ராகவ் பார்த்து கேட்குறாங்க. ஆமாடா வந்திருக்காங்க, இப்போ என்ன அனு வந்திருக்காங்களா அப்படின்னு தேடுறாரு. ஆமாடா அனு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே ஐயோ அனு வந்திருக்காளா அப்படின்னு தேடுறாங்க. டே டே அடங்குடா, இவ்வளோ வர வைக்க பாட்ட பாடே பெரும்பாடாயிருச்சு என்னால், இன்னும் அணுவையும் வர சொன்னோன்னு அந்த கோயில் முழுக்க என்னை கூட்ட வச்சிருப்பா அப்படிங்கிறாங்க. பாவம் ரொம்ப தான் ஆட்டி படைக்கிறாங்க ராகவ அபி. உடனே ஆகாஷ் இருந்துட்டு சரி சரி அப்படிங்கிறாரு. அடங்கி அடங்கி போ, கொஞ்ச நாள் பொறு அப்படிங்கிறாங்க. அப்புறம் நாயை கூட்டிகிட்டு அவர் போயிடுறாரு ஆகாஷ். அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே லாவண்யா வர்றாங்க. லாவண்யா வந்தோன்னே அப்படி எல்லாம் வரவேற்பு கொடுக்குறாங்க. பாட்டி உங்களுக்கு விழுந்தது தெரியாது பாட்டி, எனக்கு இப்போ தான் தெரிஞ்சு அப்படிங்கிறாங்க. சரிம்மா பரவாயில்லம்மா ஒன்றும் இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. இவ எதுக்கு இங்கே வந்திருக்கா, என்னை பார்த்துக்க தான் வர சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. எல்லாரும் ஆளாளுக்கு அபியை பார்த்து இவையே வந்தா இவையே வந்தா அப்படின்னு தான் பயங்கரமாக அப்படின்னு நடுங்குறாங்க. அவள் ஒரு என்ன சாதாரண ஒரு ஏழை பொண்ணு தான் இருந்தாலும் அந்த அளவுக்கு பயம் இருக்குது, கெத்தை காமிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படியே மேலே போகிறாங்க. ராகவ பார்த்துட்டு ஏதோ பேச போகிறாங்க. இறங்கி வரையில மாடியிலேருந்து கால் ஸ்லிப் ஆயிடுது. படக்குன்னு அப்படியே ராகவ் கன்னத்தில் முத்தம் இட்டுறாங்க. சரி சரி வாங்க வாங்க பரவாயில்ல பார்த்து வா அப்படின்னு சொல்லி வர்றாங்க. கீழே இறங்கிட்டு போயிட்டு பாட்டிகிட்ட பேசிட்டு ரூமில் போய் ஆஃபீஸ் விஷயமா பேசிகிட்டு இருக்காங்க. அபி என்ன பண்ணுறாங்க, அங்கே போய் அதுவும் ராகவ் தனியாக அந்த ஃபைல் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த ரூமில் போயா எடுக்கணும் அப்படி என்ன பண்ணுறாங்க, அந்த தண்ணி குடிக்க போகிறாங்க. அந்த வீட்டுக்கு தண்ணியை குடிச்சிட்டு பார்க்குறாங்க, கன்னத்தில் முத்தம் இருக்குது. ஐயோ அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு ஓடி வந்துடுறாங்க அபி. அதுக்கு முந்தின சீன்லேயே பார்த்தீங்கன்னா ஃபைல் எடுத்துகிட்டு வாமான்னு அபிகிட்ட சொல்கிறாங்க பாட்டி. அதை ரூம்குள்ளே எடுக்க போகிறாங்க. ராகு மாடியில் இருக்காரு அவங்க ரூம்பு. அங்கே போய் தட்டுறாங்க, யாருமே வரல. சரின்னு உள்ளர போகிறாங்க. பார்த்தீங்கன்னா அபியும் அவங்க ராகவோட அக்காவும் அக்கா புருஷன் முரளி ஃபோட்டோ மாட்டிருக்கு. நல்ல வேளை முரளிக்கு இன்னும் நான் மரண யோகம் வரல போல இருக்குது. இந்த சைடு அப்படியே பார்த்துட்டே வந்துடுறாங்க ஃபோட்டோ பார்க்காம. ஃபைல் எடுத்து முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோவில் ஸ்க்ரீன் போட்டிருக்கு. இது என்னது ஃபோட்டோவுக்கு போய் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்களே, ஜன்னலுக்கு கதவுக்கு தானே போடணும் அப்படின்ட்டு அதை தொட போகிறாங்க. ராகவ் வந்து படார்னு கத்திடுறாங்க.
ஐயோன்னு திடுக்கி போட்டுருது. என்ன எதுக்கு இங்கே வந்த? பாட்டி தான் ஃபைல் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க, ஃபைல் எடுக்க வந்து அந்த வேலையை மட்டும் செய்யணும், இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கத்துறாங்க. ரொம்ப தான் அப்படின்னு சொல்லையில அந்த நாய் உள்ளுக்க ஓடியாந்துருது. லொல் லொல்லு நாய் குலைச்ச கையோட அபி என்ன பண்ணுறாங்க, அம்மான்னு கத்திட்டு வேகமாக அந்த மெத்த மேலே ஏறிடுறாங்க. அப்படியே ராகவ் பின்னாடி இருந்துட்டு அங்கிட்டு எங்கிட்டும் போகிறாங்க. ஏ என்ன பண்ணுற என்ன பண்ணுற, நாய் குலைக்க அபி பின்னாடி பின்னாடி போக அப்படியே கால் ஸ்லிப் ஆகி ராகவ் மேலே விழுந்துடுறாங்க. பார்த்தீங்கன்னா கட்டி பிடிக்கிறாங்க. முத்தம் அப்படியே கன்னத்தில் கொடுக்குற மாதிரி போய் விழுந்துடுறாங்க. அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் 2 நிமிஷம் பார்க்குறாங்க, 2 பேரும் பார்த்துக்கிறாங்க. ஆனால் இதே மாதிரி லாவண்யாவும் ராகவும் பார்த்துக்கலங்க. ஒரு செகண்டில் அப்படியே தட்டி விட்டுறாரு ராகவ். சரி சரி பார்த்து வாங்கங்கிறாரு. ஆனால் அபிகிட்ட அப்படி இல்லை, கண் இமைக்காமல் தன்னை மறந்து பார்க்குறாங்க. அப்போ அபி மேலே ஒரு அபிப்பிராயம் ராகவுக்கு இருக்குதானே? கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இறங்கு அப்படின்னு சொல்லிடுறாரு, இறக்கி விட்டுறாங்க. என்ன ஒரு நாய்க்கெல்லாம் போயிட்டு இப்படி பயப்படுற அப்படின்ட்டு அதை பிடிங்க சார், பிடிங்க பிடிங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் தூக்கிக்கிறாங்க. அந்த ஃபைல் எடுத்தாங்க அப்படிங்கிற, நீனே இறங்கி எடுத்துக்க அப்படின்ட்டு போயிடுறாங்க. ரொம்ப தான் அப்படின்னு சொல்லி ஃபைல் எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிகிட்ட இங்கே அடுத்த சீன் தான் முத்தம் கொடுக்குற சீனு. ஓடி வந்து அக்கா பார்த்தீங்கன்னா ராகவ் சாருக்கு இங்கே பாருங்கள் லாவண்யா மேடம் முத்தம் கொடுத்துருக்காங்க, அவங்க கன்னத்தில் அப்படியே லிப்டிக் கரை இருக்குது அப்படிங்கிறாங்களா. அதை பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு என்ன இது அப்படிங்கிற மாதிரி அப்புறம் லாவண்யா போயிடுறாங்க. ராகவ் வந்து உட்கார்றாரு. என்னப்பா சீக்கிரம் லாவண்யா உனக்கு கல்யாணம் பேசி முடிச்சிருவோமா? ஐயோ என்ன நம்ம இருக்கையில போட்டு விட்றாளே அக்கா அப்படின்னு சொல்லி அபி பார்க்குறாங்க. ராகவ் உடனே முறைக்கிறாங்க. என்னக்கா சொல்கிற? ஆமாடா நீ அந்த பொண்ணு கூட நல்லா பேசுகிற வைக்கிற, நம்ம நீ கல்யாணத்தை முடிச்சிருவோம் அப்படிங்கிறாங்க. என்னக்கா நினச்சிட்டு இருக்கீங்க, எப்படி நினச்சிட்டு இருக்கீங்க? நான் கல்யாணம் பண்ணுறேன்னு சொன்னா இந்த பொண்ணை பற்றி நீங்கள் எப்படி கம்பல் பண்ணி போய் பேச போச்சு அப்படின்னு சொல்லி, என்ன இவ எதுவும் சொல்லி கொடுத்தாளா அப்படின்னு சொல்லி அனு அபி பக்கம் திரும்புகிறாங்க. ஐயோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நான் வரேன் பாட்டின்னு கிளம்பி போயிடுறாங்க. நான் சொல்லிட்டேன் எனக்கு இந்த கல்யாணங்கிறது இந்த ஜென்மத்தில் இல்லைன்னு, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அப்படியே அபி அவங்க ராகவுக்கும் அவங்க அக்காவுக்கும் பயங்கரமாக வாக்குவாதம் வருது. என் இஷ்டம், என் வீட்டில் நான் என்ன வேணால் பண்ணுவேன், என்ன கேட்க நீ யாருங்கிற மாதிரி அக்காவை பிடிச்சி திட்டி போடுறாங்க. அக்கா அப்படியே அழுதுகிட்டே கோவத்தோட ரூம்குள்ளே போய் கதவை சாத்திக்கிறாங்க. எல்லாரும் ஓடி போய் பின்னாடியே தட்டுறாங்க, அஞ்சலி அஞ்சலி அப்படின்னு. ஆனால் கதவை திறக்கவே இல்லை. பார்த்தீங்கன்னா ஒரு மைனர் மாப்பிள்ளை வராரு முரளி வந்துட்டு என்னாச்சு அப்படின்னா இந்த மாதிரி அஞ்சலி அக்கா கதவை சாத்திக்கிட்டாங்க வாக்குவாதம் வந்ததுல அப்படிங்கிறாங்க. உடனே முரளி வேகமாக தட்டுறாங்க. அஞ்சலின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு அப்புறம் அம்மா அம்மான்னு கத்துறாங்க. ஆனால் அவங்க திறக்கவே இல்லை கதவை. பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்.